நம்மை கைவிடாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று கவனம், விசுவாசம் மற்றும் அர்ப்பணிப்பு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். யோவான் பதினோராம் அதிகாரத்தில் மார்த்தாள் மற்றும் மரியாளின் சகோதரனான லாசரு மரணமடைந்ததையும் நான்கு நாட்கள் கல்லறையில் கிடந்த அவனை இயேசு கிறிஸ்து எவ்வாறு எழுப்பினார் என்பதையும் காண்கிறோம். இந்த பகுதியை இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஆராய்ந்து தேடுவதன் மூலம் லாசரு மீதான இயேசுவின் அன்பு ஃபீலியோ அல்லது சகோதர அன்பல்ல, அது அகாப்பே அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஃபீலியோ அன்பை வெளிப்படுத்திய லாசருவின் சகோதரிகள் இயேசு உண்மையிலேயே அகாப்பே அன்பை தன் இருதயத்தில் கொண்டிருந்தால் லாசரு மரித்த பிறகு ஏன் நான்கு நாட்களுக்கு பிறகு வந்தார் என்பதை அறிய ஆர்வமாயிருந்தனர். யோவான் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் தம்முடைய பிதாவின் சித்தத்தையே அறிந்து செய்து வந்ததால் ஒரு முறை கூட அவர் தடுமாறவில்லை என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சீஷர்கள் விளைவுகளை பற்றி மட்டுமே அதிக அக்கறை கொண்டிருந்தனர். ஆனால் இயேசு தம்முடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் அக்கறை கொண்டிருந்தார். அதே அதிகாரத்தின் எட்டு மற்றும் ஒன்பது வசனங்களை படியுங்கள். தம்முடைய சிறந்த மாணவியான நல்ல பங்கை தேர்ந்தெடுத்த மரியாள் அழுவதை பார்த்தபோது இயேசு கிறிஸ்து எவ்வளவு கோபம் அடைந்திருப்பார். அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவள் பெற்ற ஞானத்தினால் அவர் யார் என்பதையும் அவருடைய வல்லமையையும் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று அவர் கவலைப்பட்டார். அவள் வார்த்தையை அறிந்திருந்தாள், ஆனால் அதில் மறைந்திருந்த இரகசியங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவளுடைய சகோதரி மார்த்தாளை பொறுத்தவரை அவளுக்கு அவளுடைய சொந்த கவலைகளின் பட்டியலே இருந்தது. இயேசு கிறிஸ்துவே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார் என்று சொன்னாலும் லாசருவின் கல்லறையில் ஓ ஆண்டவரே, கல்லறை நாறுமே என்று அவள் உளறினாள். இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தொன்பது முதல் நாற்பது வரையிலான வசனங்களை பார்த்தால் இயேசு கிறிஸ்துவே உயிர்த்தெழுதலாய் இருக்கிறார் என்று அவள் கூறியதெல்லாம் நன்றாக தான் இருந்தது. ஆனால் அவள் கூறியதை அவளே நம்பவில்லை.
அவளிடம் அருமையான பேச்சுத்திறன் காணப்பட்டது, ஆனால் விசுவாசம் காணப்படவில்லை. சிறிது காலத்திற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கான தேவ சித்தத்தை மரியாள் கண்டுபிடித்து விட்டதனால் தனக்கு சொந்தமான விலை உயர்ந்த தைலத்தை அவருடைய பாதத்தில் உடைக்க மகிழ்ச்சியுடன் தீர்மானித்தாள். விசுவாசத்துடனும் ஆராதனையுடனும் இயேசு கிறிஸ்து மேசியா என்றும் அவர் தனக்காக மரிக்கப் போகிறார் என்றும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுப்பப்படுவார் என்றும் அவள் தன் செயல்கள் மூலம் அறிவித்தாள். இந்த சம்பவம் யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனத்தில் உள்ளது. ஆகவே இன்று நான் உங்களுக்கு கூற விரும்புவது என்னவென்றால், வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ள நமக்கு கவனம் தேவை. தேவனுடைய வேலையை சரியாக செய்வதற்கு நமக்கு விசுவாசம் தேவை. வானத்திற்கும் பூமிக்கும் ராஜாவாகிய தேவனை ஆராதிக்க நமக்கு முழு அர்ப்பணிப்பு தேவை. இந்த சிந்தனையுடன் இன்று நான் நிறைவு செய்கிறேன். சற்றே சிந்தியுங்கள். எப்போதும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக இருங்கள்.